ஸோ இந்த பொருள் முதல்வாதம், அதாவது மெட்டீரியலிசம் என்று சொல்லுவாங்க, இது வந்து நவீன சித்தாந்தங்கள் சித்தாந்தங்கள்ல ஒரு வழி தவறிய குரான் சுன்னாக்கு முரணான ஒரு சித்தாந்தமாக இருக்குதுங்க. இது சம்பந்தமாக குரான் ஆயத்துகள்லாம் இருக்கு. மேலும் வந்து இந்த பொருள் முதவாதம் முதல்வாதம் என்பது, இந்த மெட்டீரியலிசம் என்பது செல்வம், சமூக அந்தஸ்து, உடைமைகள் போன்றவை வா இதுதான் வாழ்க்கையோட இறுதி கோல், இதுதான் வாழ்க்கையுடைய கோல் என நம்பக்கூடிய நிலை தான் இந்த மெட்டீரியலிசம் கான்செப்ட். இது இறைவன் மீது நம்பிக்கை மற்றும் ஸ்பிரிச்சுவலான மாரலான விஷயங்களை வந்து அது வந்து புறக்கணிக்குது. சூரத்துல் கஹ்ப் வந்து ஆன்டி மெட்டீரியலிசம், இது சம்பந்தமாக இதை மறுக்கக்கூடிய ஆயத்துகள் அதில் இருக்கு. பதினெட்டாவது அத்தியாயம் நான்கு வரலாறுகளை, நடந்த உண்மை வரலாறுகளை சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயமாக இருக்கு. இந்த உலகத்துடைய அழகு அலங்காரங்கள், மேலும் வந்து இந்த மெட்டீரியலிசம் விஷயங்களை கடுமையாக மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதுல முதலாவதாக வரக்கூடிய வரலாறு வந்து இளைஞர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக ஒரு குகையில போய் தஞ்சம் அடைவாங்க. அவர்கள் வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகளோட இளைஞர்கள் என்றும் சொல்லப்படுது, அந்த ஊரினுடைய தலைவர்களுடைய பிள்ளைகள் என்றும் சொல்லப்படுது. ஸோ அவங்க வந்து ஒன்பதாவது ஆயத்திலிருந்து இருபத்தி ஆறாவது ஆயத்து வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக சமுதாயத்தை விட்டு தனிமையில அவர்கள் வாழ்ந்தார்கள். ஸோ இந்த பொருள் முதல்வாதம் என்பது வந்து வசதியும் புகழும் இதுதான் முக்கியம் உலகத்துல என்று சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டாக இருக்கு. ஆனா இந்த இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய திருப்தி தான் முக்கியம், நம்மளுடைய தீனை பாதுகாக்கணும் என்று ஆஹ் இதையெல்லாம் கைவிட்டு விட்டு, உலகத்துடைய அழகு அலங்காரம் இதெல்லாம் கைவிட்டு விட்டு ஈமான் தான் பிரதானம் என்று என்ன செஞ்சாங்க, தங்களை ஈமானை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் வந்து தனிமையில வாழ்ந்தாங்க. ஸோ ஈமான் என்பது வந்து பொருளாதாரம், செல்வம், வசதி, புகழை விட மேலானது என்று அல் குர்ஆன் ஒரு மெசேஜாக சொல்லுது. அடுத்து இரண்டு தோட்டங்களுடைய தோட்டக்காரர்களுடைய கதை வரலாறு வந்து அதுல வருது. முக்கியமாக முப்பத்தி ரெண்டாவது ஆயத்திலேருந்து நாற்பத்தி நாலாவது ஆயத்து வரைக்கும் நீங்கள் படித்து பார்க்கலாம். ஒரு செல்வந்தர் தன்னுடைய தோட்டங்களையும் செல்வத்தையும் பெருமையாக சொல்கிறார் அந்த இடத்துல. மேலும் இவையெல்லாம் அழியாது என்பது போல அவர் சொல்றார். ஸோ மறுமையை மறுக்கக்கூடிய விதத்துல அவர் வந்து இதை சொல்கிறார். ஆனா அவருடைய ஏழை நண்பன் என்ன செய்றார், அவர் ஒரு நல்ல சாலிகான மனிதர், அல்லாஹ்வை அந்த இடத்துல நினைவுபடுத்துறார். நீ மறுமையை மறுக்கிறியா என்பது போல அவருக்கு உபதேசம் செய்கிறார். இந்த மெட்டீரியலிசம் கான்செப்ட் எப்படின்னா இளைஞர்களை வெகுவாகவே பாதிச்சிருக்கு. இந்த காலத்துல முஸ்லீம் இளைஞர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த இதுதான் இந்த மெட்டீரியலிசம் தான், இந்த செல்வம் தான் வெற்றி என நம்ப வைக்கிறது. அல்லாஹ் அவன் செல்வத்தை அழித்து அதன் நாசம் ரொம்ப எளிது என்பதை காண்பிக்கிறான். இந்த ஆயத்துல பார்க்கலாம். அஹ் முக்கியமாக ப முப்பத்தி ஒன்பதாவது ஆயத்து, அவன் தோட்டத்துக்குள் நுழைந்த போது லா மாஷா அல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறியிருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான்.
செல்வம் என்பது காலையிலே இருக்கும், மாலையில இல்லாம இருக்குங்க. நன்றியுடனும் ஈமானுடனும் வாழ்வதே உண்மையான வெற்றி என்பதை அல்லாஹ் இங்க குரான் அல் குரான் மூலியமா அந்த மெசேஜை வந்து பதிவு செய்கிறான். ஆனா இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த பணம், பதவி இதெல்லாம் தான் வாழ்க்கையோட வெற்றி என்பது போல சித்தரிக்கிறார்கள். அது தவறான ஒரு விஷயம். அடுத்த எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி எட்டாவது ஆயத்துல துல்கர்னைன் அவங்களுடைய வரலாறை பற்றி நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஒரு ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசராக அவர் இருந்தார். அல்லாஹ் அவருக்கு நிறைய விஷயங்களை இலகுபடுத்தி கொடுத்தான். ஆனால் தன்னுடைய அந்த ஆற்றலை, தனக்கு வழங்கப்பட்ட அந்த பொருளாதாரம், பதவிகளை வச்சு அவர் என்ன செஞ்சாரு? நீதியை நிலைநாட்டினார். மக்களை பாதுகாப்பதற்கான, மக்களுக்கு உதவுவதற்காக அந்த செல் செல்வத்தை, பொருளாதாரத்தை அவர் வந்து பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தார். ஆனால் இந்த மெட்டீரியலிசம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் இது போன்ற விஷயங்களை சுயநல நோக்கில் பார்க்கக்கூடிய ஒரு தவறான ஒரு சித்தாந்தம் தான் இது. ஆனா இஸ்லாம் அதிகாரத்தை ஒரு பொறுப்பு என்கிறது. அதிகாரம், செல்வம் அனைத்தும் அல்லாவின் பாதையில் செலவிடப்பட வேண்டும் என்று சொல்கிறது. ஸோ இந்த மெட்டீரியலிசமை எதிர்க்கக்கூடிய முக்கியமான ஆயத்துக்கள் ஏழா ஏழாவது ஆயத்து, நாற்பத்தி ஆறாவது ஆயத்து, ஆஹ் நூத்தி மூன்றுலேருந்து நூத்தி நான்காவது ஆயத்துல நீங்க பார்க்கலாம். இந்த செல்வம் என்பது பிள்ளைகள், உலகத்துடைய அழகு அலங்காரங்கள் என்று சொல்றான். நீங்கள் செய்து வைத்த நல்ல அமல்கள் தான் வந்து என்னாலும் மேன்மை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலும் தங்களை வெற்றியாளர்களை நான் அவங்க நினைக்கிறாங்க, ஆனால் அவர்கள் மாபெரும் தோல்வியாளர்கள் என்று சொல்றான். மேலும் நிச்சயமாக நாம் பூமி பூமியின் மேல் உள்ளதை அழகாக்க வை அழகாகி வைத்துள்ளோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யார் நல்லமல் செய்கிறாங்களோ செய்பவர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாமே வந்து மெட்டீரியலிசமை ரெஃப்யூட் பண்ணக்கூட முக்கிய ஆயத்துகளாக இவைகள் இருக்கின்றன. ஸோ இந்த மெட்டீரியலிஸ்டிக் பிலீஃப், பொருள் முதல்வாதம், இதை பின்பற்றக்கூடியவருடைய எண்ணம் எல்லாம் என்னன்னா, செல்வம் தான் வந்து வாழ்க்கையோட வெற்றி என்று நினைப்பாங்க. ஆனா செல்வம் வந்து மாறாக சோதனை என்று அல்லாஹ் சொல்றான். அது எப்ப வேணாலும் அது அழிந்து விடும், போய்விடும் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் கஹ்ஃப்ல நீங்க பார்க்கலாம். அடுத்தது கம்ஃபர்ட்டா இருப்பது தான் பிரதானமானது, முக்கியமானது என்று வந்து இது போன்றவர்கள் மெட்டீரியலிசம் சிந்தனை உள்ளவர்கள் சொல்வார்கள். ஆனா அந்த குகை தோழர்கள், குகை வாசிகள் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய கம்ஃபர்ட்டையே அவங்க துறந்து விட்டாங்க. எதற்காக? ஈமானிற்காக. ஈமானுக்கு முதன்மைத்துவம் கொடுத்து. அடுத்து அதிகாரம் வந்து அதுதான் மகத்தானது என்று இவர்கள் சொல்றாங்க. ஆனா துல்கர்னைன் என்ன செஞ்சாரு? தன்னுடைய அதிகாரத்தை மக்களுக்கு உதவுவதற்காக அவர் பயன்படுத்தினார். அடுத்து இந்த உலகம் தான் எல்லாமே என்று இவர்கள் சொல்லுவார்கள், இந்த வழிகெட்டு சித்தாந்தம் உடையவர்கள். ஆனா இந்த உலகம் அழகு அலங்காரங்கள், மேலும் சோதனை என்று அல்லாஹ் ஏழாவது ஆயத்துல சொல்றான். ஸோ யாரெல்லாம் சூரத்துல் கஹஃபை புரிந்து படிக்கிறார்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் உள்ளத்துல என்ன செய்வான்? ஒரு ஒளியை ஏற்படுத்துவான், ஒரு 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 ஆன்மீக ஒரு ஒளியை ஏற்படுத்துவான். அதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கைகளே அவர்கள் சரியான கொள்கையின் மீதும் சரியான அமல்கள் மீதும் அவர்கள் கட்டியமைத்துக் கொள்ளலாம்.